திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம் சாமளாபுரம் பேரூராட்சியிலே தங்கம் கார்டன் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதி, அதாவது பார்த்திங்கன்னா சாமளாபுரம் பேரூராட்சியினுடைய கடைசி எல்லை பகுதி. இங்கே பார்த்திங்கன்னா சப்ப தண்ணிக்குமே கொஞ்சம் ரொம்ப சிரமப்பட்டு இருந்தாங்க. அதுக்கு உண்டான ஏற்பாடு ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி வந்து இபிஎல்லாம் பார்த்து ரெடி பண்ணி மோட்டரெல்லாம் மாட்டி சப்ப தண்ணி வந்து அவங்களுக்கு முதல் வேலையாக கொடுத்துருக்குறோம். அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னிங்கன்னா ரெண்டாவது இப்போ அத்திக்கடவு நல்ல தண்ணி இங்கே வந்து சுத்தமாக எங்களுக்கு இல்லை. பக்கத்து பஞ்சாயத்தில் தான் போய் பிடிச்சி குடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைமை இருந்தது. அதுக்குண்டான ஏற்பாடு பண்ணி வந்து பின்னைக்கு நல்ல தண்ணி வர்றதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம்.
சாமளாபுரம் பேரூராட்சி தங்கம் கார்டனில் வசித்து வருகிறோம். தண்ணீர் குடிநீர் வசதி இல்லாமல் ரொம்ப சிரமப்பட்டு இருந்தோம். தலைவர்கிட்ட நாங்கள் வந்து பெட்டிஷன் கொடுத்துருந்தோம். அவர் வந்து ரொம்ப நல்ல தண்ணி மற்றும் சப்ப தண்ணி வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காரு. மின் மோட்ரு வந்து பழுதாயிருந்து அதை ரெடி பண்ணி கொடுத்துருந்தாரு. மறுபடியும் மின் கனெக்ஷன் வாங்கி சப்ப தண்ணிக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருந்தாரு. நல்ல தண்ணிக்கு வந்து நாங்கள் காளிபாளையம் பேரூராட்சி போய் எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தோம். ஒரு 3 கிலோமீட்டர் தள்ளி. அவர் வந்து எங்கள் தங்கம் கார்டனுக்கே நல்ல தண்ணி வர்ற மாதிரி பண்ணி கொடுத்துருக்காரு.
சாமளாபுரம் பேரூராட்சியில் எங்களுக்கு தண்ணி தங்கம் கார்டன் தண்ணி வசதி இல்லாமல் இருந்ததுங்க. நாங்கள் கோரிக்கை கேட்டோம், எங்களுக்கு நிறைவேற்றி கொடுத்தது ரொம்ப நன்றிங்க. விநாயகர் பழனிசாமி சாருக்கு ரொம்ப நன்றி.